ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
இரண்டு. அசுர காண்டம். அதில் ஒன்பது. அசுர வம்ச விருத்தியும் அஜாமுகியின் மோகமும். அகில புவன அதிபதியாக விளங்கிய சூரபத்மன் தன் உள்ளத்தைக் கொள்ளை கொண்ட பத்மகோமலை என்னும் அழகான பெண்ணைத் திருமணம் செய்து கொண்டு சகல சௌபாக்கியங்களோடும் உள்ள நிறைவோடும் வாழ்ந்து வந்தான். அந்த பத்மகோமலை என்பவள் விஸ்வகர்மனின் அருமைப் பெண்ணாவாள். தம்பதிகள் இருவரும் கருத்தொருமித்து வாழ்ந்து வரும் நாளில் அவர்களுக்கு அதி பராக்கிரமம் நிறைந்த பானுகோபன், அக்னிமுகன், ஹிரண்யன், வஜ்ரபாகு என்னும் நான்கு குமாரர்கள் பிறந்தார்கள். சூரபத்மனோ மற்றும் அநேக தேவ மாதர்களையும் அசுரப் பெண்மணிகளையும் ராக்ஷச கன்னிகைகள், கந்தர்வ கன்னிகைகள், சித்த கன்னிகைகள், வித்யாதர கன்னிகைகள், நாக கன்னிகைகள், கிம்புருஷ கன்னிகைகள், கருட கன்னிகைகள், கின்னர கன்னிகைகள் ஆகியவர்களையும் கல்யாணம் செய்து கொண்டு அவர்களின் மூலமாக இந்திரிய பலம், சரீர பலம் நிறைந்த மூவாயிரம் மைந்தர்களை விரைவில் உற்பத்தி செய்தான். அவன் தன் சகோதரர்களான சிங்கமுகனையும் தாரகனையும் முறையே ஆசுரபுரியிலும் மாயாபுரியிலும் ஒவ்வொருவருக்கும் இரண்டு கோடி சைனியங்களைக் கொடுத்து தங்கியிருக்கும்படி செய்தான். அசுரபுரிக்குச் சென்ற சிங்கமுகன் யமனுடைய பெண்ணான விபூதிகை என்பவளை மணம் புரிந்து கொண்டு அவள் மூலமாக மகாசூரனான மைந்தனை உற்பத்தி செய்தான். இவ்விதமாகவே அவன் அநேக பெண்மணிகளையும் திருமணம் செய்து கொண்டு நூறு மைந்தர்களை உற்பத்தி செய்தான். மாயாபுரியை அடைந்த தாரகாசுரன் நிருதியின் மகளான சௌரிகை என்பவளைக் கல்யாணம் செய்து கொண்டு தரும சிந்தனையில் விருப்பமுள்ள அசுரேந்திரன் என்னும் மகனைப் பெற்றெடுத்தான்.
அதன் பிறகு சூரபத்மன் ஒவ்வொரு தீவுகளுக்கும் அநேக அசுர வீரர்களையும் இரண்டு கோடி சைன்யங்களையும் அனுப்பி வைத்தான். பாதாள லோகம், பூலோகம், ஸ்வர்கலோகம் ஆகிய உலகங்களில் ஆறு கோடி சைன்யங்களோடு பலவித இனங்களைச் சேர்ந்த அசுரர்களையும் தங்கியிருக்கும்படி செய்தான். பிறகு அவன் வீரமகேந்திரபுரத்தைச் சுற்றிலுமுள்ள எட்டு நகரங்களிலும் கஜமுகாவீரன் துரங்காஸ்யன், அதாவது குதிரை முகத்தைக் கொண்டவன், யாளிவக்த்ரன், அதாவது யாளி முகத்தைக் கொண்டவன், பல்லூகவக்ரன், அதாவது கரடி முகத்தைக் கொண்டவன், வியாக்ரவக்த்ரன், அதாவது புலி முகத்தைக் கொண்டவன், வாராகமுகன், அதாவது பன்றி முகத்தைக் கொண்டவன், சிம்மவக்த்ரன், அதாவது சிங்க முகத்தைக் கொண்டவன், கவயாஸ்யன், அதாவது பசுவைப் போன்ற கவயம் என்னும் மிருகத்தின் முகத்தைக் கொண்டவன் ஆகிய பராக்கிரமம் மிகுந்த எட்டு வீரர்களையும் எண்பத்தினாயிரம் சைன்யங்களோடு தங்கியிருக்கும்படி அனுப்பி வைத்தான். மேலும் அவன் தன் பட்டினத்திற்குள் லட்சம் படை வீரர்களையும் கோட்டை வாசல், கோட்டை மதில் ஆகிய இடங்களில் அநேகப் படைகளையும் தங்கியிருக்கும்படி செய்தான். அவன் தனக்கு மந்திரிகளாக அதிக தேஜஸ், வீர தீர பராக்கிரமம் ஆகியவைகள் நிறைந்த துர்க்குணன், தருமகோபன், துர்முகன், சங்கபாலன், வஜ்ரபாலன், மகிஷன் ஆகியவர்களை அமர்த்திக் கொண்டு அவர்களுடைய மேற்பார்வைகளிலும் ஆலோசனைகளிலுமாக தன் அரசாட்சிப் பொறுப்புகளை நிர்வகித்து வந்தான். தேவேந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் தவ சிரேஷ்டர்களான முனிவர்களும் தினசரி சூரபத்மனையும் சிங்கமுகன், தாரகாசுரன் சகோதரர்களையும் அவர்களுடைய குமாரர்களையும் மந்திரி பிரதானிகளையும் தரிசித்து அவர்களால் ஏவப்பட்ட வேலைகளை பயபக்தியோடு செய்து கொண்டு கருடனைக் கண்டு அஞ்சி நடுங்கும் பாம்பு போன்ற நிலைமையில் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் சூரபத்மன் இந்திரன் முதலான தேவர்களை நோக்கி, நீங்கள் அனைவரும் விரைவில் சென்று அநேக மீன்களை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான். அதைக் கேட்டதும் தேவர்கள் அனைவரும் பெரிதும் துயரமடைந்தார்கள். ஆனால் சூரபத்மனுடைய கட்டளையை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாத அவர்கள் கடலுக்குச் சென்று தக்ஷ பிரஜாபதியின் யாக காலத்தில் தாங்கள் செய்துவிட்ட சிவ துரோக காரியத்தை எண்ணி எண்ணி கதிகலங்கி நின்றார்கள். அப்போது தேவேந்திரன் வருணதேவனை நோக்கி, நீ கடலிலிருந்து ஏராளமான மீன்களை விரைவில் பிடித்து கொண்டு வா என்று கூறினான்.
உடனே வருணனும் கடலுக்குச் சென்று அங்கிருந்து பெரிய மீன்களை முழுங்கும் திமிங்கல மீன்கள், அந்தத் திமிங்கல மீன்களை விழுங்கும் ஏப்பமிடும் திமிங்கலமென்னும் மீன்கள், மகரம் என்னும் சுறா மீன்கள் ஆகிய பலவகையான மீன்களையும் விரைவில் பிடித்துக் கரையில் கொண்டு வந்து சேர்த்தான். உடனே யமதர்மராஜன் அம்மீன்களின் உயிர்களைப் பறித்துக் கொண்டான். சூரியனோ அந்த மீன்களைத் தம் வெம்மையான கிரணங்களினால் உலர வைத்தான். பிறகு அவற்றை நாகபாசத்தினால் கட்டி துரிதமாக சூரபத்மனின் அரண்மனைக்கு எடுத்துக் கொண்டு போனார்கள். அம்மீன்களைப் பார்த்த சூரபத்மன் தேவர்களை நோக்கி புன்சிரிப்போடு, தேவர்களே, நீங்கள் அனைவரும் தினந்தோறும் இம்மாதிரியாகவே மீன்களைப் பிடித்துக் கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டான். தேவர்களும் அக்கட்டளைக்குப் பணிந்து அசுரனின் வார்த்தையைத் தட்டாமல் நடந்து வரலானார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.